ஒரு காலத்தில் ஒரு பக்கீர் ஒருவர் காட்டுக்குள் ஒரு சிறிய குடிசை அமைத்து கொண்டு அமைதியாக வாழ்ந்து வந்தார். அவர் தனக்காக எதுவும் தேடாதவர். ஆனால் அவரை சந்திக்க பலரும் வருவார்கள். பக்கீர் விருந்தினரை உபசரிக்க மிகவும் விரும்பினார். ஆனால் அவர் மனத்தில் ஒரு சிந்தனை எழுந்தது. காசு பணம் இல்லாமல் நான் எப்படி விருந்தினரை உபசரிப்பது என்று. அதற்காக அவர் நினைத்தார், அக்பர் பாதுஷா டில்லியின் அரசர். அவரது வாசல் எப்போதும் பகீர்களுக்கும் சாதுக்களுக்கும் திறந்திருக்கிறது. நாமும் ஒரு முறை சென்று பார்க்கலாம் என்று எண்ணினார். பிறகு ஒரு நாள் பகீர் டில்லிக்கு வந்து அக்பரின் அரண்மனைக்குள் நுழைந்தார். அப்போது அக்பர் நமாஸ் செய்து கொண்டிருந்தார். பகீர் மரியாதையுடன் ஒரு மூலையில் அமர்ந்தார். நமாஸின் இறுதியில் அக்பர் தன் கரங்களை உயர்த்தி, அல்லாஹ் எனக்கு பணம் தாரும், செல்வம் தாரும் என்று வேண்டினார். அந்த வார்த்தைகளை கேட்ட பக்கீர் மெதுவாக எழுந்து வெளியே நடக்கத் தொடங்கினார். அக்பர் கவனித்தார். அவரை உட்காரச் சொன்னார். நமாஸ் முடிந்ததும் கேட்டார், பக்கீர், நீங்கள் வந்து அமர்ந்தீர்கள், பிறகு ஏன் வெளியே போகிறீர்கள் என்று. பக்கீர் நிதானமாக சொன்னார், மன்னரே, காரணம் தெரிந்தும் சொல்ல வேண்டுமா? எனினும் நீங்கள் வற்புறுத்துகிறீர்கள் என்றால் சொல்கின்றேன். என்னிடம் பலர் வருகின்றனர். அவர்களுக்கு விருந்து கொடுக்க சிறிது பணம் பெறவே உங்களிடம் வந்தேன். ஆனால் நான் பார்த்தேன், நீங்களும் காசு பணம் வேண்டும் என்று அல்லாவிடமே பிச்சை கேட்கிறீர்கள். நானோ பிச்சைக்காரனிடமே பிச்சை கேட்க வந்தேன். அதற்கு பதிலாக நேராக அல்லாவிடமே கேட்பது மேல் என்று நினைத்தேன். இது நமக்கு கொடுக்கும் பாடம் என்னவென்றால், அரசனாக இருந்தாலும் ஞானியாக இருந்தாலும் உண்மையான சக்தி அது இறைவனிடம்தான் உள்ளது, பிச்சைக்காரனிடம் இல்லை. கருணைக்காரனிடமே கேள். ஏனெனில் நமக்கு கொடுப்போரும் அவர் கூட அந்த இறைவனிடமே கேட்கிறார். அப்படி இருக்க நாமே நேராக அந்த இறைவனிடம் வேண்டலாமே. ஓம் நம சிவாய.